நீ போயிட்டு பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு வா, பத்து லட்ச ரூபா இல்லைன்னா வீடு எழுதி வாங்கிடுவான். காலை ரெண்டுமே ரொம்ப தூளாயிடுச்சு, இடுப்பு ஒஞ்சிச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் வெளியே வந்தாங்க அவங்க. வெளியே வந்து இன்னும்.
வரதட்சணை கொடுமையால்
வரதட்சணை கொடுமையால்.
கூடுதல் வரதட்சணை கேட்டு.
திருப்பூர் ரிதன்யாவின் சம்பவத்திற்கு பிறகு தமிழ்நாட்டின் செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் வரதட்சணை தொடர்பான சம்பவங்கள் ஆக்கிரமிக்க தொடங்கியிருக்கின்றன. நாம் வெறும் செய்தியாக கடந்து செல்லும் அவை நிஜத்தில் பலரை நடைபணமாக்கியிருக்கின்றன. அவர்களில் நர்கீஸும் ஒருவர். கணவரின் வரதட்சணை கொடுமையால் கை, கால், முதுகெலும்பு சேதமடைந்த நிலையிலும் நீதி வேண்டி ஆம்புலன்ஸில் வந்து ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தவர் Nargis.
ஜாலியாக இருந்தேன்க்கா, பாசிட்டிவ். காலேஜ்லலாம் என்ன சொல்கிறதுனா தைரியமாக இருப்பேன். ஃபோட்டோ இருக்கும், நான் சர்டிஃபிகேட் வாங்குனது நல்லா தைரியமாக பேசுவேன். அப்படி இருந்தும் என் ஃப்ரெண்ட்ஸுங்களே கேட்குறாங்க, அப்படி இருந்துவேன் டோட்டலாக இப்படி ஆகிட்டு இருக்கே என்ன அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து அதுதான் கேட்டேன், அம்மா இன்னும் நீ கொஞ்சம் என் கடவுளோட இதுவாக என்னன்னு தெரியல, திருப்பி உங்ககிட்ட வந்துட்டேன் பாதி உயிரா, இது உயிராக என்னை பார்த்துப்பியா? என் அப்பா அம்மாவெல்லாம் அழுதாங்க, என் கால்லாம் பிடிச்சி அழுதாங்க, காலெல்லாம் வீந்தாங்க. நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம், தெரியாமல் கொடுத்துட்டோம் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு, விசாரிக்காமல் கொடுத்துட்டோம் மெயின்னு சொல்லிட்டு அழுதாங்க.
முப்பது சவரன் நகை, இருசக்கர வாகனம், மூன்று லட்சம் சீர்வரிசை பொருட்கள், ஆறு லட்சம் மதிப்பில் திருமண செலவு என வாழ்நாள் சேமிப்பையே தன் பெற்றோர் தனக்காக இழந்துவிட்டதாக சொல்லும் இருபத்தி ஒரு வயது Nargis வரதட்சணை கொடுமைக்கு எதிரான புகாரை கொடுக்கவே பல தடைகளை தாண்டியதாக சொல்கிறார். நர்கீஸின் கணவர் காஜா ரஃபீக் தற்போது கொலை முயற்சி குற்றச்சாட்டுக்காக கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார்.
கல்யாணம் மூணு மாதம் தான் அங்கே இருந்தேன். இல்லாத கொடுமை பண்ணாங்க ஸ்டார்டிங்கே பண்ணி. என் ஹஸ்பண்ட் வந்து நான் வெளிநாட்டில் வேலை கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். அவர் போனது இன்னும் அராஜகம் ஜாஸ்தியாச்சு. எங்கள் மாமியார் இருந்து நான் சாப்பிட்னாலும் அவங்கக்கிட்ட கேட்கணுமா, எனக்கு பசிக்குது சாப்பிட்ணும் அப்படின்னு. எல்லாம் எங்கள் மாமனார் கூடலாம் தப்பாக பேசுனாங்க அவங்க சேர்த்து. எங்கள் எங்கள் மாமனார் வந்து டியூட்டி முடிச்சுட்டு பன்னெண்டு ரெண்டு அந்த மாதிரி வருவார். அந்த டைம் தூங்காமல் நீ பார்த்துக்கணும் அவரை அப்படின்வாங்க. எனக்கு வந்து வந்து இந்த லவ் அதெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம அப்பா அம்மா பார்க்குற பையனை பார்த்து அழகாக கல்யாணம் பண்ணி அவங்களுக்காக நம்ம வாழணும். அதனால தான் இவ்வளோ பொறுத்துக்கினேன். ரெண்டு வருஷம் அந்த வீட்டில் ஒன்றுமே இல்லை. பதினோரு மாதம் எங்கள் வீட்டில் வந்து இருந்தேன். அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணி வீட்டு விட்டு அமுச்சிட்டாங்க என்ன. எங்கள் அப்பா அம்மா அசிங்கப்படுத்துனாங்க. அங்கே வந்து இங்கேருந்து ஜமாத்தில் பேசி அதுக்கப்புறம் அங்கே போனேன். அங்கே போய் திருப்பி அதே நடந்தது. அதுக்கப்புறம் காசு விஷயம் அப்படி இப்படி பேசுனாங்க, அடித்தாங்க, அசிங்கமாக பேசுனாங்க. எங்கள் மாமியார் சாமான் தூக்கி விசிறிச்சு. எங்கள் மாமியார் தான் அடிச்சது எனக்கு கன்னத்தில். எனக்கு என்னென்னா என் ஹஸ்பண்ட் கூட இருக்கணும், ஒரு நாளாச்சு அவங்க கூட ஹாப்பியாக இருக்கணும், ஜஸ்ட்டு வெளியே போகணும், இல்லை என் கூட மனசு விட்டு பேசணும், அதுக்கும் அங்கே பர்மிஷன் அவங்கக்கிட்ட கேட்கணும். இவர் வந்து என்ன பேசினாலும் அவங்கக்கிட்ட போய் சொல்லி அவங்க என்ன கேள்வி கேட்டு சண்டை போட்டு இதுதான் நடக்கும். எங்கள் அப்பா எப்படி உங்கள் அப்பன் கேள்வியை கேட்கலாம், உங்கள் அம்மா யார், அவங்களாம் என் கால் கீழே கேவலப்படுத்தினார், ரொம்ப அசிங்கமாக கேட்டார். எங்கள் அப்பா அம்மாவை தப்பு தப்பாக அசிங்க அசிங்கமாக பேசினார். அன்றைக்கி வந்து அவ்வளோ அடிச்சார். அடித்த உடனே தான்க்கா டக்குன்னு எப்படியோ என்னை தள்ளி விட்டார். தள்ளிட்டு நான் எனக்கு கீழே போய் அப்படியே பிளட்டில் அப்படியே தவிக்கிறேன். ஆனால் இவர் சிரிக்கிறாரு. ஆம்புலன்ஸ்லேயும் அக்கம் பக்கத்தில் தான் ஏற்றுனாங்க.
இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு இவ்வளோலாம் நகை நட்டு போட்டு நம்ம இந்த இடத்துல கட்டி கொடுத்தோமே, இன்னும் நம்ம ஏன் அம்மா கஷ்டம் கொடுக்கணும்? அவன் என்ன பண்ணாலும் இது சொல்லாது என்கிட்ட. ஆனால் இப்போ சொல்லுது, நீ போயிட்டு பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னான். அப்படியெல்லாம் கொடுமை படுத்தணும். அப்படி இல்லை பத்து லட்ச ரூபா இல்லைன்னா வீடு எழுதி வாங்கிடுவான். கால் ரெண்டுமே ரொம்ப தூளாயிடுச்சு, இடுப்பு ஒஞ்சிச்சு அப்படின்ட்டு.
இருக்கிற போலீஸே அவங்களுக்கு துணையாக இருந்தாங்க. வந்து என்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு போனாங்க. நாங்கள் கேஸ்லாம் கொடுத்து அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இருக்காங்க. அதான் ஹாஸ்பிட்டலில் பேச முடியலப்பா, என்ன ஆச்சு உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் ஒய்ஃப்க்கு அப்படின்னு கேட்டனால நேராக போய் இவர் என்ன எழுதி கொடுத்துருக்காராம். அவள் ஃபோன் பேசுன்னு படிக்கட்டுலேருந்து விழுந்துட்டா, நடந்து போகிறா இப்போ எழுந்து அப்படின்ட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து எ எனக்கு இந்த மாதிரி பண்ணதுக்கு நீ என்ன பண்ணுற, எனக்கு அது என்ன கொடுப்ப, நான் நார்மலாக இருக்கணும், நார்மலாக நடக்கணும், அதெல்லாம் எனக்கு தேவை.
கடைசியாக வெளியான குற்ற ஆவண காப்பக தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் பதிவான வரதட்சணை மரணங்களின் எண்ணிக்கை மட்டும் இருபத்தி ஒன்பது. ஆனால் உண்மையில் கள நிலவரத்தின்படி இந்த எண்ணிக்கை மிக குறைவான ஒன்று என எச்சரிக்கின்றனர் செயற்பாட்டாளர்கள்.
இந்த dowry எக்ஸாக்ட்லி என்ன நடக்குதுண்டா, தாய் தகப்பர் கொடுக்குற வரைக்கும் கேட்குற கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ எப்போ பேரண்ட்ஸ் அவங்க டாட்டரை வேல்யூ பண்ணி விலை பேசாமல் நிற்கிறாங்களோ அப்போ அந்த dowry யாரும் கேட்கவும் மாட்டாங்க. ஏன்னா கேட்டால் கிடைக்காத இல்லை. ஸோ இதை ஒழிக்கணும்னா அந்த பொண்ணுங்களோட தாய் தகப்பர் இருந்தால் வரணும். ஸோ இது லேடிஸ் கேர்ள்ஸோட பேரண்ட்ஸ் மாறினா சொசைட்டி மாறும். கொடுக்க ஆள் இல்லாட்டி கேட்கவும் ஆள் இருக்காது. அவ்வளோதான், சிம்பிள்.
சைலண்ட் dowry. அப்போல்லாம் வந்து வெளியில் வந்து இவ்வளோ பவுன் போடுங்க, இவ்வளோ மணி கேட்குறாங்க. பட் இப்போல்லாம் it is very silent, you know it is நீங்கள் என்ன வேணால் கொடுங்க, உங்கள் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி கொடுங்கன்ட்டு, which is wrong.
It's a culture. எப்படின்னா ஒரு சொசைட்டி ஸ்டேட்டஸ். இவ்வளோ போடாட்டா சொசைட்டி என்னை மதிக்காதுன்னு எப்போ அவங்க அவங்களுக்கு வாழ ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ தான் லைஃப்பில் ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ கல்ச்சரும் இந்த இந்த dowry கல்ச்சரும் ஒழியும்.
எத்தனை சவரன் தங்கம் நம் சுயமரியாதையை தீர்மானிக்கிறது என கேள்வி கேட்கும் சிவராமன் வரதட்சணை இல்லாத திருமணம் எவ்வளவு வசதிகளை கொடுக்கிறது என பட்டியலிடுகிறார். இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட வரதட்சணையற்ற காதல் திருமணங்களை நடத்தி வைத்திருக்கும் சாதி மறுப்பு இணையர் சங்கத்தின் துணைத் தலைவரான தன் மனைவி சந்தியாதான் என் வாழ்வின் பலம் என்கிறார் சிவராமன்.
அவங்க எங்கள் ஊர்லேயே கொஞ்சம் பெரிய சொத்து உள்ளவங்க, நிறைய வச்சுருக்கிறவங்க. பட் அதை பார்த்து நம்ம லவ் பண்ணல. அவங்க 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 பேசும்போது அவங்க கேரக்டர் எனக்கு பிடிச்சது, என் கேரக்டர் அவங்களுக்கு பிடிச்சது. நான் மேரேஜ் பண்ணும்போதே சொல்லிட்டேன் தெளிவாக, நீங்கள் வீட்டிலேருந்து வரும்போது நகை ஏதாவது போட்டு வந்துடாத, தயவுசெய்து காசு எதுவும் எடுத்துகிட்டு வந்துடாத, ஃப்யூச்சரில் இதுக்கு தான் நம்ம சேர்ந்தோன்னு உங்கள் வீட்லேயும் பேசுவாங்க, எங்கள் வீட்லேயும் பேசுவாங்க. அதை முன்னாடியே தெளிவாக நான் சொல்லிட்டேன். இதுக்காக தான் மேரேஜ் பண்ணுறது, அது ஒரு வியாபாரம், அது நமக்கு தேவையே படாது. நாங்கள் வியாபாரம் பண்ணல, நாங்கள் ஜஸ்ட் லவ் பண்ணோம், மேரேஜ் பண்ணுறோம், வாழ்கிறோம், அவ்வளோதான்.